Hi friends, welcome back to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நான் வந்து tattoo குத்த போகிறேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம். வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால டூ வீலர்லேயே போயிடலான்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்ட் பாப்பா மூணு பேரும் கிளம்பிட்டோம். Tattoo studio வந்துச்சு. இங்கே தான் நம்ம tattoo குத்த போகிறோம். வாங்க உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்கக்கிட்ட தான் நான் tattoo குத்துனேன். இவங்க பேர் மைதிலி. இவங்க வேறு யாரும் இல்லை, என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு தான். Tattoo குத்த சொல்ல அந்த ஃபஸ்ட்டு லெட்டர் குத்த சொல்ல மட்டும் செம்மையாக வலிச்சுது. அதுக்கப்புறம் எனக்கு வலிக்கவே இல்லை, நார்மலாக அது பழகிடுச்சு. ஸ்டார்டிங்கில் குத்த சொல்ல வச்சு அப்படியே இது பண்ணாங்க பாருங்கள், செம்மையாக வலிச்சுது. சரி வலியை தாங்கிக்கணும்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சின்னு உக்காந்துருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்கள், அப்போயே உங்களுக்கு தெரியும் வலிக்குதா இல்லையான்னு. சைடில் வேறு பாப்பா கத்திட்டு விளான்னு இருக்கான். அவன் சவுண்டு உங்களுக்கு இந்த வீடியோ நல்லாவே கிளியராகவே கேட்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அந்த tattoo குத்த சொல்ல என்னுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான், tattoo குத்தி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்றதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye bye.